ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த சிம்பிளான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குங்க, ரொம்ப வந்து நைஸாக இருக்காது, அரிசி மாவு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் உருளைக்கிழங்குங்காட்டி ரெண்டு எடுத்துருக்கேங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து பிடிச்சி மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம மிக்சிங் பவுல்லையே சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கலக்கும்போது கட்டிப்பட்ட மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு ரெண்டு சுற்றி விட்டு எடுத்துக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், ஒரு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ரவை தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு நல்லா தண்ணி மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தவா நல்லா காஞ்சதும் நீங்கள் ரவா தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.